இருக்கட்டும் ஒரு நிமிஷம்.
தேங்காவே இல்லாமல் இன்னைக்கு ஒரு குழம்பு குழம்பு ரெசிபி தேங்காவே இல்லாமல் வைக்க போகிறேன். இது வந்து வதக்கி வச்சுருக்கேன். காய் வந்து நான் ஒரு ஸ்டாண்டில் வச்சுக்கிறேன். ஸ்டாண்டில் வச்சா தான் அது வந்து உங்களுக்கு கிளியராக வந்து தெரியும். ஓகேங்களா? இது வந்து மதிய வணக்கம். வணக்கண்ணா வணக்கண்ணா. இது வந்து ஸ்டாண்டு வேறு உடஞ்சிட்டா, அதனால் வந்து நிற்க மாட்டேங்குது ஸ்ட்ராங்காக. வேறு ஸ்டாண்டு தான் ஒன்று வாங்கணும்னு நினைக்கிறேன்ப்பா. வணக்கண்ணா வணக்கண்ணா. அண்ணாமலை வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தூக்கி வைக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்படியே வச்சுக்கிறேன். ஆஹா, உழுகுது உழுகுது உழுகுது. ஏன் இப்படி ஆடுது? சமையல் முடிஞ்சதா அக்கா? முடியலை, இப்போ தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸ்டாண்டு வந்து இதாகிடுச்சு, ஸ்டாண்டு வந்து உடஞ்சிடுச்சு. அது வந்து நிற்கவே மாட்டேங்குதுப்பா. எதில் வச்சாலும் நிற்காது போல். இப்படியே இருக்குது. இந்த அடுப்பை சும்மா வச்சுக்கோ. சட்டி சூடாயிடுச்சு. என்ன இன்னைக்கு என்ன குழம்புனா கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாம் போட்டு சும்மா சிம்பிளாக சாம்பார் தான்.
மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு போட்டுக்கலாம். சாம்பார் சாம்பார் இல்லை, இது வந்து இது புளிக்குழம்பு தான் வைக்க போகிறேன். நான் இப்படி தான் வைப்பேன். நேராக ஸ்ட்ரைட்டாக போய் தாளித்து வச்சோம்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அதனால் வந்து நான் இப்படி தான் வைப்பேன். ஹாய் ஹாய்ப்பா, நல்லா இருக்கீங்களா? நான் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். அந்த மிக்ஸி ஜாரில் அரைச்ச தண்ணி. அடுத்து உப்பு. சிம்பிளாக அந்த புளிக்குழம்பு. நான் எல்லாமே போட்டேன். ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? இன்னைக்கு வீட்டில் என்ன சமையல் சாப்பிட்டீங்களா? எல்லா பசங்களும் என்ன என்ன பண்ணுறாங்க? லைக் டன். ஓகே ஓகேப்பா. சாப்பிடல, இப்போ தான் வந்து சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், குழம்பு வச்சுட்டு இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இப்போ இந்த டயத்தில் இந்த காய் வதக்கி வச்சுருக்கோம்ல, அந்த காயை வந்து நம்ம கொட்டிடலாம். காயை வந்து கொட்டிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மாங்காய், ஒரு மாங்காய் வந்து தோட்டத்தில் வந்து நல்ல மாங்காய் பறித்தேன். அந்த மாங்காய் வந்து நல்லா இது செதுக்கிட்டு, சின்ன மாங்காவாக இருக்கும், அதை வந்து செதுக்கி இந்த பீஸ் பீஸாக வந்து இந்த மாதிரி சைஸில் வந்து வெட்டிருக்கோம். கொஞ்சம் பெருசாக கூட வெட்டிக்கலாம். அப்புறம் புளிக்குழம்பு பொடி. எங்களுக்கு வாசம் அது அடிக்குது குழம்பு. இது வந்து புளிக்குழம்பு பொடி போட்டிருக்கேன், ரொம்ப போடல. அப்புறம் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள், பெருங்காயம் பொடி. வாங்க, நல்லா போட்டாச்சு. சாப்பாடு என்ன குழம்பு அக்கா? ரெண்டாவது லைக் அன்பு அக்கா. நல்லா இருக்கீங்களாண்ணே? நல்லா இருக்கேண்ணே, நல்லா இருக்கேண்ணே. என்ன குழம்பு அண்ணா? இன்னைக்கு வந்து சும்மா கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்புண்ணே. அது போக வீட்டில் எல்லாரும் நல்லாம்மா நல்லா இருக்காங்கண்ணே. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நலம் நலம் அக்கா. இப்போ வந்து புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போது அதில் வச்சாச்சு. இதில் வந்து குழம்பு சிம்பிளாக வச்சிட்டோம்னா இது வந்து மூடி வச்சிடலாம். மூடி விட்டுட்டு மூடி வச்சுட்டா ஓகே டன். வெயில் என்ன வெயில் அடிக்குது பாருங்க. தோட்டத்து உள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெயில் எவ்வளோ வெயில், பயங்கரமான வெயில். குழம்பு வச்சு சிம்மில் வச்சுட்டு வந்தாச்சு. இங்கே தோட்டத்து சைடு வந்தாச்சு. இன்றைக்கி ரெண்டு நாளாக மழை பெஞ்சதுக்காக இன்றைக்கி சரியான வெயில். ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தோட்டத்தில் உள்ளே வந்தாச்சு. ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மரத்து நிழலுக்கு வந்தாச்சு. இந்த கோழிங்கெல்லாம் எப்படி இந்த இலைய பூரா கிண்டி போட்டு வச்சிருக்கு. மரத்துக்கு வந்தாச்சு, மாமரத்து நிழலுக்கு வந்தாச்சு. சங்கை தென்றல் ஹாய்ப்பா, ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? லைவில் அஞ்சு பேர் இருக்கீங்க, ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மாமரத்து நிழல் நல்லா இருக்கு, ஜில்லுன்னு இருக்குது. இங்கே வந்தாலும் ஜில்லுன்னு இருக்குது, வீட்டுக்குள்ளே இருந்தால் வெக்கையாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் வந்து மாங்காய் மாங்காய் வந்து இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கே இந்த இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்குங்க. மாங்காய் வாசம் பிள்ளையார்பட்டி வரையிலும் வருகிறது. ஓகேண்ணா, நன்றிண்ணா, நன்றிண்ணா. என்னோட hi second like. Okay okay. ஓ அப்படின்னு போட்டிருக்கீங்க, எதுக்குன்னு தெரியலையேப்பா. என்னோடய இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய இன்ஸ்டாகிராம் வந்து எல்லா வீடியோக்கு லிங்க்கில் அந்த வீடியோவில் அடியில் இருக்கும் இன்ஸ்டாகிராம்னு சொல்லி அந்த ஃபோட்டோ போட்டே இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் போகும். அதுவும் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் நான் சும்மா காமெடி ஷார்ட்ஸு தான் அதில் போட்டிருக்கேன். அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி தோட்டத்து வேலைக்கெல்லாம் போகலை. சாப்பிட்டாச்சா? இல்லை, இப்போ தான் குழம்பு வச்சுட்டு சூப்பர். இப்போ தான் குழம்பு வச்சு வச்சுட்டு வந்திருக்கேன். சிம்மில் வச்சுட்டு வந்திருக்கேன். போய் தான் சாப்பிட்ணும்ப்பா. என்னால் உடம்பு கொஞ்சம் சரியில்லை. என்னதில் மண்டையில் பின்னாடி வலிக்குது. மண்டைக்கு பின்னாடி வலிக்குது, தலை வலிக்கலை. மண்டையில் வந்து பின்னாடி வலிக்குது, பின் சைடு வந்து வலிக்குது. என்னன்னு தெரில. இந்த இவ்வளோ நாளில் அந்த மாதிரிலாம் எனக்கு வலிச்சதே கிடையாது. ரொம்ப வலிக்குது, என்னன்னு தெரில. நேற்றும் இன்றைக்கும் வலிச்சிச்சு. மாத்திரைலாம் போட்டு பார்த்தாச்சு, கேட்கல. சரி, அதான் இன்றைக்கி ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு போகலாம். நேற்று வந்து ஆல்ரெடி மழை பெஞ்சதுனால தோட்டத்தில் வேலைக்கு லீவு. இன்றைக்கி வேலைக்கு கூப்பிட்டாங்க. இன்றைக்கி எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் போகலை. நாளைக்கு தான், இன்றைக்கி கொஞ்சம் உடம்ப சரி பண்ணிவிட்டு நாளைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போகணும். அண்ணனோட லைக் உங்களுக்கு என்றும் உண்டு. ஆ ஓகேண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, நன்றிண்ணா. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் போகலை. திடீர்னு மண்டைக்கு பின்னாடி வலிச்சாலே பயமாக இருக்குது. எந்த நேரம் என்ன ஆகணும்னா மண்டைக்கு பின்னாடி வலிச்சாலே ஏதோ மண்டையில் எதுவும் பிரச்சனைன்னு வந்துருன்னு சொல்லிடுவாங்கன்னு பயந்து போய் இருந்தேன். அப்புறம் காலையில் நேற்று சாயந்தரம் போய் மா ஆஸ்பத்திரியில் காமிச்சிட்டு வந்துட்டு நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு மேலே தான் போனேன். போயிட்டு திடீர்னு காமிச்சிட்டு அப்புறம் மாத்திரை சாப்பிட்டு பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் மாத்திரை கொடுத்தாங்க. அது காலைல சாப்பிட்டோன்னு கொஞ்சம் சரியாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல. இப்பயும் கொஞ்சம் ஒரு வேளை சாப்பிட்டுட்டு நைட்டு சாப்பிட்டுட்டு நாளைலேருந்து வேலைக்கு போகணும்.
வெயில் என்ன வெயில் அடிக்குது பாருங்கள். இந்த வெயிலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வேலை பார்க்கணும் நாங்கள். இந்த வெயிலில் தான் எப்போதுமே நாங்கள் வந்து வேலை பார்ப்போம். தடகூர் தியாலம் தடகூர் தடகூர் அண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபுல்லாக அந்த இங்கே வந்து இப்படியே தான் சத்தமே இருக்காது, அமைதியாக இருக்கும். ஃபுல்லாக அந்த மயில், மரம் கொத்தி இந்த மாதிரி சவுண்டுங்க மட்டும்தான் இங்கே கேட்கும். அந்த சவுண்டு கூட உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். அப்படியே அமைதியாக இருக்கும் இந்த ஏரியாவே. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள் எப்படி இருக்கும். குயில், மயில், அப்புறம் மரங்கொத்தி பறவை, அப்புறம் நிறைய குருவிகள் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குல்ல, கிளி, ஆடு, மாடு, அது போக நாங்கள் இங்கே எங்கள் இந்த எங்கள் தோட்டத்தில் இந்த சவுண்டு மட்டும்தான் கேட்கும். மாந்தோப்பு தென்னைத்தோப்பு அருமை. ஓகேண்ணா, நன்றிண்ணா, நன்றிண்ணா. என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்களா அண்ணா. அண்ணாமலை இந்த அண்ணா வந்து நிறைய எனக்கு வந்து சப்போர்ட்டாகவே பேசுவாங்க. நான் கஷ்டப்பட்டு பேசினா ஹெல்ப் பண்ணுறமா சொல்கிறதுக்கும் ஒரு மனசு வேணும் அந்த அண்ணா சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. இப்போ எனக்கு சப்போர்ட்டே இந்த பத்தாயிரம் ஃபாலோவர் இருக்காங்களே, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு சப்போர்ட்டு, பெரிய சப்போர்ட்டு. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எவ்வளோ கவலைப்பட்டாலும் வந்து எனக்குன்னு பத்தாயிரம் பேர் இருக்காங்களே, எங்கே போய் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு வந்தாலும் நிம்மதியாக அந்த ஃபோனை எடுத்து அவங்கள்ட்ட பேசணும் வைக்கணும் அப்படிங்கிறது வந்து என்னோடய இதாகவே ஆயிடுச்சு. எந்த நேரமும் முன்னெல்லாம் எந்த நேரமும் செல்லை பார்த்துட்டு இப்படியே இருப்போம். இப்போல்லாம் அப்படி கிடையாது. வேலைக்கு போனாலும் வேலைக்கு போயிட்டு கிடைக்கிற நேரத்தில் அதில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நம்ம ஒரு லைவோ எதுவோ போ வந்து போட்டுட்ருப்பேன். அது உங்கள்கிட்ட பேசும்பொழுது கொஞ்சம் மனசுக்கும் நிம்மதியாக இருக்கும். சில பேர் ஒன் மில்லியன், ஒன் லட்சம், ஒரு லட்சம், ஐம்பதாயிரம் அப்படிலாம் ஃபாலோவர் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் எனக்கு வந்து அதில் அதுதான் இப்போ பெரிய விஷயம். ஒன் மில்லியன் கணக்கில் போகிறது தான் இப்போ வந்து பெரிய பெரிய விஷயமா இருக்குது. யூடியூப்பில் வந்து ஃபாலோவர் வச்சுருக்கிறது. எனக்கு இருந்தாலும் பத்தாயிரம் பேர் எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன பிள்ளையிலேருந்தே அப்படியே எந்த இடத்துலையுமே நான் நிறைய இடத்துல அப்படியே ஸ்கூல் படிக்கிறதுல இருந்தே நான் கஷ்டப்படுவேன். அதனால் என்னை ஒரு மாதிரியாக எல்லாருமே நினப்பாங்க. எனக்கு இவ்வளோ பேர் இருக்காங்கிறது ஒரு பெரிய சந்தோஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், நான் கட் பண்ணி அடுத்த உடனே லைவில் வாரேன், இருங்க.